நம்ம Rajini சாருடைய 74வது பிறந்தநாள் வரப்போகுது. வர டிசம்பர் 12ஆம் தேதி ரசிகர்கள் ஆரவாரத்துடன் சூப்பர் ஸ்டார் Rajinikanth சாருடைய பிறந்தநாளை கொண்டாடலாம் அப்படின்னு இருக்க நேரத்துல அவருடைய பிறந்தநாள்ல வீட்டை விட்டு வெளியவே வர முடியாது போலயே. சூப்பர் ஸ்டாருடைய இந்த பிறந்தநாள் மிகவும் ஸ்பெஷல். காரணம், இந்த வருடத்தோடு அவர் சினிமாவிற்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடையுது. அதற்கான கொண்டாட்டங்கள், நிகழ்ச்சி ஏற்பாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் படுஜோராக போயிட்டு இருக்கு. இந்த 74வது வயதிலுமே நிற்க நேரமில்லை அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்காரு. இன்னும் 4 வருடத்திற்கு கையில பிடிக்க முடியாத அளவிற்கு படங்கள்ல கமிட் ஆகியிருக்காரு. அவருடைய வயதிற்கு அவர் உடல்ல இருக்கும் உபாதைக்குமே அந்த அளவிற்கு முனைப்போடு அவர் பணியாற்றுவது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம். இதற்காகவே அவருக்கு ஒரு சல்யூட் அடிக்க வேண்டும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்காக கட்டப்பட்ட கோவில்ல அவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்ய போகிறோம் அப்படின்னு அன்பு தலைக்கேறி அது பித்தமாக மாறி ஒரு விதமான கூட்டம் ஒன்று அலைகிறது. சூழ்நிலை இப்படி இருக்க போற போக்க பார்த்தா அவர் பிறந்தநாளுக்கு வீட்டை விட்டு வெளியே கூட வர முடியாது போலயே. சோ காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றுதான் வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சோ டிசம்பர் மாதமானாலே சென்னைக்கு மூட் ஸ்விங் வந்துவிடும் போல. நினைத்த நேரத்துல வெயில் அடிக்கும், திடீரென ஒரு நாள் மழை அடிக்கும், திடீர்னு பாத்தீங்கன்னா புயல் அடிக்கும். சோ இந்த மாதிரி வானிலை மாற்றம் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். சோ இப்படி இருக்க கடந்த வருடம் பாத்தீங்கன்னா சென்னை படாத பாடுபட்டிருக்கு. அதே போல இந்த வருடமுமே எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். சோ 12ஆம் தேதி தான் குறி வச்சிருக்காங்க. சோ அன்றுதான் தலைவருடைய பிறந்தநாள் அப்படின்றதுனால தற்போது தலைவர் ரசிகர்களுமே கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.